Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி Naachiyars வந்து உள்ளே வந்தோடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி ஒரு 6 பொம்மைகள் நின்றுட்டு இருந்துச்சுங்க. ஸோ இந்த 6 பொம்மை சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீ 1210 ரூபாய்க்கு ஃபேன்சி காட்டன் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள், அங்கங்கே உருவம் வருதுங்க. அந்த சாரியை பொறுத்த வரைக்கும் கான்ட்ராஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் பேர்டோட டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியில் ப்ளூ கலரில் பேர்ட் டிசைன் வரனால ப்ளூவில் ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க 1210 ரூபாய்க்கு. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வாரணாசி சில்க் சாரீ 1335 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு வந்து உங்களுக்கு பார்டர் க்ரீனில் வந்துடுது. ஸோ க்ரீன் பார்டர் வரனால க்ரீன் கலரில் ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். வாரணாசியை பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு கிராண்டான லுக் இருக்கும். வாரணாசிலேயே சில்க் இருக்குது, வாரணாசி டிஷ்யூ இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாரணாசி சில்க் சாரீ 1335. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு எலைட் கலெக்ஷன். எலைட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு கிராண்ட்னஸ், ரிச்னஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ 3595 ரூபாய்க்கு எலைட் கலெக்ஷன் சாரீ பார்த்துட்ருக்கோம். இது நல்லா ஒரு ஃபெஸ்டிவலுக்கு நல்லா ஆப்டான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். பட்டு சாரியே தோற்று போகும் அந்தளவு ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து வாரணாசி காட்டன் சாரீ. நம்ம வாரணாசி சில்க் பார்த்தோம் இல்லையா, அதில் இது வாரணாசி காட்டன் சாரீ. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ப்ளீட்ஸ் பாருங்கள், எத்தனை ப்ளீட்ஸ் எடுத்து ரொம்ப அழகாக கட்டிக்கலாம். 1415க்கு. ஸோ பார்டர் லைன் வந்து ப்ரௌன் அப்படின்றனால ப்ரௌன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். சாரியோட ஓவரால் வியூங்க இது. ஸோ வாங்க இப்போ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது கொல்கத்தா காட்டன் சாரீ 1465 ரூபாய்க்கு. நல்லா ட்ரெண்டியான ஒரு சாரியாக இருக்கும். பார்டர் வந்து ஷைனிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான ட்ரெண்டியாக இருக்குது. இது வந்து கொல்கத்தா காட்டன். அடுத்து பியூர் காட்டன் சாரீ 770. ஒரு சைடு மட்டும் பார்டர் வருது, இன்னொரு சைடு பார்டர் லைன் கொடுத்துருக்காங்க. த்ரெட்டில் வந்து உங்களுக்கு பிங்க் ஜரி கொடுத்துருக்கனால பிங்க் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. 770 ரூபாய் தான். ஸோ நல்ல ஒரு நீட் லுக்கிங் சாரியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த பொம்மை சாரீ கலெக்ஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து பொம்மை கலெக்ஷன்ஸ் இவ்வளோதாங்க. ஸோ வேறு பொம்மை கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பின்னாடி இல்லை. ஸோ இந்த பொம்மை கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். ஸோ பிடிச்சிருக்குன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.